Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஜெனி மறுபடியும் வந்து நம்ம ஈஸ்வரி ஜெனிக்கு வேலை சொல்கிறாங்க. உடனே ஜெனி போயிட்டு அந்த வேலையை செய்ய போகிறாங்க. உடனே அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அமிர்தாவே அந்த வேலையை செஞ்சு முடிச்சிடுறாங்க. உடனே ஜெனி ஈஸ்வரி திட்டுறாங்க, பார்த்தில்ல எப்படி எந்த அளவுக்கு பொறுப்பாக இவ வேலை பார்க்குறான்னு பார்த்தில்ல, இவகிட்ட இருந்து கற்றுக்கோ, கல்யாணம் ஆகிட்டு வந்து குழந்தையும் பெத்தாச்சு, இப்போ வரைக்கும் வீட்டில் இருக்க ஒரு வேலை செய்ய தெரியறதில்லன்னு சொல்லிட்டு ஜெனியை வந்து திட்டுறாங்க. உடனே ஜெனி நேராக அமிர்தா கிட்ட போயிட்டு, இப்போ உங்களுக்கு நிம்மதி தானே, சந்தோஷம் தானே, நான் வந்து திட்டு வாங்கிட்டேன், அதை நினைக்கும் போது உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குமே, உங்களை பொறுத்த இருக்க வீட்டு வேலை மொத்தமும் நீங்கள் செஞ்சு கவர் பண்ணிக்கணும், மற்றவங்க எல்லாரும் உங்களை பாராட்டணும், எந்த அளவுக்கு கீழ்த்தரமான புத்தி அமிர்தா உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஜெனி பேசுகிறாங்க. உடனே ஜெனி கிட்ட வந்து அமிர்தா, இல்லை அப்படியெல்லாம் கிடையாது, நான் எப்போ சொன்ன அப்படி நான் வந்து நீங்கள் குழந்தை வச்சுட்டு நைட்டு பகலன்னு கஷ்டப்படுறீங்களே, அதனால் இந்த வேலையை செய்யலாம்னு நினச்சேன், வேறு ஒன்றும் கிடையாது, அப்படியெல்லாம் கிடையாது, உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் உங்களை மட்டும்தான் பாராட்டணும், அதுக்காக தான் நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஜெனி அமிர்தா கிட்ட தேவையில்லாமல் சண்டை போடுறாங்க. இதனால அமிர்தா மனசு ஒடிஞ்சு போகிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.